Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை என்ன எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயில்டாக இந்த வீடியோவை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே, ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு புதன்கிழமை யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. உங்களுக்கு முழுமையான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது. சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசாரக்கூடிய யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டும் நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கூடிய விரைவிலேயே வேற லெவலில் மாறிடும் நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் முதல் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினமும் கரிநாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பத்து கூடிய சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி உச்சம் பெற்றுள்ளார். இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் மிகச் சுலபமாக நீங்கள் செய்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாத்தையுமே நீங்கள் உடைத்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
இன்றைய தினம் ஓய்வு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து சில ஆன்மீக சுற்றுலா அல்லது மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு சின்ன சின்ன சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு வலுவாக இருக்குது. ஸோ அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அது நீங்கிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்குங்க. உங்களுக்கு புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் இப்போ கைகூடி வந்திருக்கு. ஸோ அதற்கான பிளானை நீங்கள் சிறப்பாக மேற்கொள்ளுங்கள். பண வரவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி தரக்கூடியதாக அமையக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு நண்பர்களே. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. எனவே தவிர்க்க வேண்டாம் பயணங்களை. எதிர் எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி சீக்கிரமாக எளிதில் முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பெரும்பாலான காரியங்களை இன்னைக்கு முயற்சித்து பாருங்கள். ஒரு லிஸ்ட்டை போட்டு எல்லா காரியங்களும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. மேக்சிமம் எல்லா காரியங்களும் நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக வலுவாக இருக்கு நண்பர்களே. உங்களது உற்றார் உறவினர்களை சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. அது மூலமாக உங்களுக்கு வந்து மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். புனித தீர்த்த தலங்களுக்கு சென்று அங்கே நீராடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களது சொற்களை கேட்கறதை விட அதிகமாக அவர் சொல்றதை நீங்க கேட்கணும்னு நினைப்பாரு. அதனால அதை மனசுல வச்சுக்கோங்க. உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் சொல்ல விரும்புற கருத்துக்களை நீங்க கேட்கணும்னு அதிகமாக நினைப்பாரு. ஆனா நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை அவர் கேட்க விரும்ப மாட்டாருங்க. ஸோ அவர் அதிகமாக பேசணும்னு நினைச்சாருன்னா நீங்க கண்டிப்பாக பேச விட்டு அவரது மனசுல இருக்கிற விஷயங்களை நீங்க வந்து கொஞ்சம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபார புதிய முயற்சிகள் மேற்கொள்ளலாம். பார்ட்னர்ஷிப்பு இப்போ புதுசாக ஜாயின் பண்ணிக்கிறதுக்கு கண்டிப்பாக இது நல்ல நாளுங்க. ஆனாலும் கொஞ்சம் சிந்தித்து தகுந்த நபராக நீங்கள் இந்த தினம் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் செலெக்ஷனில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு கூட்டு வியாபாரம் தொடங்கலாம். மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. கொஞ்சம் ஓய்வும் எடுத்துக்கோங்க. அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பொழுதுபோக்குகள் அப்பப்போ ஈடுபட்டு மனம் மகி மனம் மகிழக்கூடிய நிகழ்வுகளை நீங்கள் கலந்துக்கிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணத்தை யாராவது உங்ககிட்ட வாங்கிட்டு திருப்பி தரல அப்படின்னா அவங்களுக்கு மேலும் மேலும் கடன் கொடுக்கறதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்துல உங்க வாழ்க்கை துணையோடு சேர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக உள்ளத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும் அளவலாவி மகிழக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல பலன்கள் அடை அடையக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே. எனவே மனம் விட்டு உங்களது வாழ்க்கை துணையுடன் பேசுவதற்கான நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முயற்சி பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் மற்றவங்களுக்காக எந்த விதமான பொறுப்புகளும் சொல்லி நீங்கள் வாங்கி கொடுத்த தொகை வந்து இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்த பணம் வந்து இன்னைக்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் டார்க் ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிற நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இன்னைக்கு இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது இன்றைய தினம் துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லது நண்பர்களே. கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள் உங்களுக்கு அமையும். சின்ன சின்ன குழப்பங்கள் இன்னைக்கு வரலாங்க, அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. குழப்பங்கள் தானாக நீங்கிவிடும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நண்பர்கள் வழியில் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல புதிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உதவிகள் தேவையான இடத்துல டக்குன்னு கிடைக்கிறதுனாலையும் உங்களோட பிரச்சனைகள் தீர்றதுனாலையும் இன்றைய தினம் ஒரு மாற்றமான ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாளுங்க. வியாபாரத்துல உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். புதிய புதிய முயற்சிகளில் நீங்கள் சில மாற்றமான டெக்னிக்கை யூஸ் பண்ணி அதை பயன்படுத்தி நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்குது. அதை ஹேண்டில் பண்ணுவீங்க. புதிய முயற்சிகளை புதிய விதமான டெக்னிக்கை இன்னைக்கு யூஸ் பண்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். குறிப்பாக உங்களது மாமன் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆதரவு இருக்குங்க. செல்வாக்கு நிறைந்த நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.